ஹாய் கைஸ், என் பேர் சத்யா. நான் ஆன்மீக செய்திகள்னு இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் எழுந்ததும் ஒரு 3:30 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 4 மணிலேருந்து சொல்லுவாங்க, 3:30 மணிலேருந்து, அது அவங்கவுங்க டைம். எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு பின் கதவை திறந்துடணும். வாசப்படி திறக்கிறதுக்கு முன்னாடி பின்ன கதவு இல்லை, கதவு இல்லை அப்படின்னா ஜன்னலை திறந்து வச்சிடணும்.
பின் கதவை நம்ம எதுக்காக முதல்ல திறக்கிறோன்னா, கெட்ட சக்தி ஏதாவது இருந்ததுன்னா வெளியே போகணும் அனுப்புறதுக்காக தான் முதல்ல திறக்கிறோம்.
திறந்துட்டு நீங்கள் போய் குளிச்சுட்டு வந்துடுங்க. குளிக்க முடியல அப்படின்ற பட்சத்தில் முகம், கை, கால், காது, முட்டி வரைக்கும் நல்லா தேய்ச்சி அலம்பிக்கணும். வாசப்படியை நல்லா மஞ்சள், ஜவ்வாது, கற்பூரம் சேர்ந்து கலக்கி தண்ணி தெளிச்சிடுவேன். தண்ணி தெளித்து முடிச்சதும் வாசப்படி எல்லாம் கழுவி விட்டுட்டு வாசப்படியில் நல்லா மஞ்சள், ஜவ்வாது, பச்சை கற்பூரம் சேர்த்து நல்லா குழச்சி வாசல் ஃபுல்லாக வாசனை மிகுந்த இருக்கிற அளவுக்கு நல்லா தேய்க்கணும். காலையில் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 4 மணிக்கு அந்த மாதிரி எழுந்து இந்த பூஜையை பண்ண பாருங்கள். விடியிற வரைக்கும் வெயிட் பண்ணாமல். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 4 மணிக்கு பண்ணும்போது தான் உங்களுக்கு அந்த பீஸ்ஃபுல்னஸ், இந்த வாசனை வர தரும் பார்த்தீங்களா, அந்த வாசனை கூட அந்த விடிய காத்தால எழுந்ததை செய்யும் போது இருக்க அந்த பீஸ்ஃபுல்னஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு தனி சந்தோஷத்தை தரும். நம்ம வாசப்படியில் தான் குலதெய்வம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இஷ்ட தேவதைங்க குலதெய்வமும் வந்து வாசப்படியில் தான் இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வாசப்படியில் ஸ்லிப்பர்ஸ் விடுறத கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நல்லா வாசப்படியை சுத்தமாக வச்சுக்கணும். எப்போவுமே கோலம் போட்டு மஞ்சள் வச்சு டெய்லி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை இருக்குன்னு பார்த்தீங்களா, வெள்ளிக்கிழமையில வச்சா போதும். அதனால தான் நான் வந்து 3:30லேருந்து 4 மணிக்குள்ளே எழுந்துக்க சொல்கிறேன். அந்த 3:30லேருந்து 4 மணிக்கு எழுந்துக்கும் போது தான் நம்ம இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாமி கும்பிட்றதுக்கு கரெக்டாக 5, 5:30 ஆகிடும். அடுத்து நான் மஞ்சளில் வாசக்கதவில் நற்பவை அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வைக்கிறேன். இந்த நற்பவை அப்படின்றத ஒரு ஒரு வாட்டி நம்ம படிக்கும்போது நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பப்படுகிறது. நீங்களும் உங்கள் வாசக்கதவில் எழுதி வைங்க. வரவங்க படிக்கும்போது அவங்களுக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கும், நமக்கும் நல்ல விஷயங்கள் நற்பவைன்னு சொல்லிட்டு. கீழே அப்படியே அம்மன் படம் இருந்துச்சு, அம்மனும் பிள்ளையாரும் இருந்தாங்க. அவங்களுக்கும் நல்லா மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். இந்த பிள்ளையார் பாருங்க, எனக்கு ஒரு பத்திரிக்கையில் வந்துச்சு, அதை எடுத்து நான் வாசப்படியில் ஒட்டிக்கிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிச்சமான பிள்ளையார் இவர். இதெல்லாம் முடிச்சுட்டு வாசப்படியில் பூ வச்சுருந்தேன். பூ பறிச்சுட்டு வந்து எங்கள் வீட்டில் வந்து பூ பூக்கும் காலையில் பறிச்சுட்டு வந்து வச்சுட்டு நல்லா ஒரு பூ கோலம் ஒன்று போட்டு.
இன்றைக்கி
இன்றைக்கி வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை தான் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மேலும் மேலும் என்ன மாதிரியான பூஜை வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சேலஞ்ச் கொடுங்க. அதை நான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். டெய்லி எடுத்து என்ன பூஜை வேணும், என்ன இது இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு கேளுங்க, நான் அதை எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கோலம் போட்டு எனக்கு இந்த வாசல்லலாம் தெளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்கு நான் 3:30 மணிக்கு எழுந்துப்பேன். எனக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 4:40 அந்த மாதிரி டைம் ஆகிடும், 4:40, 4:50. அதுக்கடுத்து நம்ம விளக்கு தீப தூபம் எல்லாம் காட்டி முடிக்கிறதுக்கு நமக்கு 5, 5:15 போல் ஆகிடும்.
இன்னைக்கு
வந்து காலையில் வந்து நல்லா மழை பெஞ்சுது. மழைனால ஆல்ரெடி ஈரமாக இருந்தது. இருந்தாலுமே நான் அந்த வாசல் எல்லாமே நல்லா ஈரத்தில் மண்ணெல்லாமே இருந்துச்சு. ஸ்லிப்பர்ஸ்லேருந்து அந்த மண்ணெல்லாம் ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு, எங்கள் வீட்டில் வந்து வாசப்படி வந்து கொஞ்சம் சின்னது தான். ஏன்னா இது வந்து மாடி வீடு, அதனால் சின்னதாக இருக்கிறதுனால என்னால் சின்னதாக தான் பண்ண முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு இதெல்லாம் ஒரு சந்தோஷத்தை தரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம இதெல்லாம் பண்ணுறது, இந்த பூக்கோலம் போட்டுட்டு காலையில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடுறது எல்லாம் மன நிறைவை தரும். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஐடி கம்பெனியில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு மாதம் 50,000 ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன். அது எல்லாம் விட்டுட்டு இப்போ வந்து வீட்டில் இருக்கேன். அதெல்லாம் ஒர்க் போகும்போது எனக்கு வந்து mental pressure, office pressure, home pressure, எல்லா சைட்லேயுமே ப்ரெஷர் இருந்துச்சு. பர்சனல் ப்ரெஷர் எல்லாமே சேர்த்து ஒரு ரொம்ப ஒரு வாழ்க்கையே ஏண்டா அப்படின்ற அளவுக்கு இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. எப்போ நான் அதெல்லாம் விட்டுட்டு கடவுளை தேட ஆரம்பிச்சேனோ, எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, வாழ்க்கையில் ரொம்ப அடிபடும் போது தான் நமக்கு வந்து கடவுளை தேட தோணுன்ட்டு. நான் அந்த டைமில் எதுவுமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம், கடவுளே நீ மட்டும் எனக்கு துணையாக இரு அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தேன். அதில் இருந்து தான் எனக்கு வந்து மன நிம்மதின்றதே கிடச்சிது. எல்லா விஷயத்தையும் நம்மளே ஹேண்டில் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கும்போது வந்து எல்லா ப்ராப்ளம்ஸையுமே வந்து நான் தான் ஃபேஸ் பண்ணேன். எப்போ நான் வந்து கடவுள்கிட்ட எல்லா விஷயத்தையும் விட ஆரம்பிச்சேனோ அப்போத்துலேருந்து தான் எனக்கு வந்து மன நிம்மதியே கிடச்சிது. இந்த மன நிம்மதிக்காக நான் போயிட்டு இருந்த வேலையை கூட தூக்கி போட்டு வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த வேலையை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமேட்டு எனக்கு ஒரு ஆஃபர் வந்துச்சு, நல்ல கம்பெனியில், பெரிய கம்பெனியில். அந்த வேலையை கூட விட்டுட்டேன். ஏன்னா அது வந்து நான் போகிறது நைட் ஷிஃப்ட்டு, அங்கே ஆஃபீஸ் ப்ரெஷர் என்னால் இந்த டைமில் ஹேண்டில் பண்ண முடியல. எப்போத்துலேருந்து நான் கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சனோ எனக்கு வந்து இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, அந்த ஒர்க் போயிட்டு வர மணி கூட நமக்கு வந்து வேண்டாம், நிம்மதி இருந்தால் போதும் லைஃப்பில், வேறு எதுவுமே வேண்டாம் அப்படின்ற அளவுக்கு ஆகணும். நான் கடவுளை வந்து இன்னும் இன்னும் அதிகமாக தேட ஆரம்பிச்சிட்டேன். அந்த அதிக அதிகமாக தேட தேட எனக்குள்ளே வந்து ஒரு மன நிம்மதி கிடச்சிட்டு.
பூஜை இந்த பூஜை பண்ணும்போது வாசப்படியை திறந்து வச்சுட்டு பண்ணுங்க. கதவை திறந்து வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும். நான் தாத்தா தூங்கிட்டு இருந்தார், ஃபேன் காற்று வந்ததுனால விளக்கு அணையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மூடி அப்படின்னு சொல்லி.
அதில் தொடங்குனது தான் ஒரு நாள் வேலைக்கு போயிட்டு வந்து நைட் ஷிஃப்ட்டு காலையில் 4:30 மணிக்கு அந்த மாதிரி வருவேன். குளிச்சுட்டு வந்து சாமி கிட்ட போய் நின்று விளக்கேற்றினேன். விளக்கேற்றிட்டு வந்து என் ஃபோன் எடுத்து பார்த்தேன், நல்ல கடவுள் வீடியோவாக வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒரு நாளும் பண்ண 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 அது பழக்கமாயிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், நிலைவாசல் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன் வாசப்படிக்கு. வாசப்படிக்கு பண்ணும்போது என்னென்னா 2 விளக்கு இந்த மாதிரி வாசப்படியில் வச்சு குலதெய்வத்தையும் இஷ்ட தேவதைகளையும் நினச்சி காலையில் விளக்கு ஏற்றிட்டு வீட்டுக்குள்ளே போய் விளக்கு ஏற்றணும். பாருங்கள், நான் இங்கே வந்து பூ வச்சுட்டு ஃபஸ்ட்டு இஷ்டதெய்வ குலதெய்வம்லாம் வாசப்படியில் இருக்கிறதுனால அவங்கள வரவேற்கிறதுக்காக விளக்கு காட்டிட்டு விளக்கு உள்ளேயும் போய் ஏற்றிடுவோம். வெளியே ஏற்றினதுக்கப்புறம் அப்புறம் தீபதூப ஆராதனை காட்டணும். அந்த தீபதூபத்தை வந்து கீழே இருக்க வாசப்படியில் 2 இதுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு போயிட்டு உள்ளே இருக்க சாமிக்கு பூஜை பண்ணணும். இதுதான் இப்போதைக்கு எங்கள் வீட்டோட பூஜை ரூமு. எனக்கு இருக்க வந்து ஒரே ஒரு வேண்டுதல் என்ன
உட்காந்து பண்ணுற மாதிரி ஒரு பூஜை ரூம் வேணும். இருக்கிற பூஜை ரூம் குட்டியாக இருக்கிறதுனால சாமி கும்பிட்றதுக்கு நிறைய சாமி படம் வச்சு கும்பிட்றதுக்கு முடியல. அதனால மினியேச்சராக குட்டி குட்டியாக இருக்க சாமி படம்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்ருக்கேன். கண்டிப்பாக கடவுளே அதுக்கு நீ ஒரு வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி தான் வேண்டுதல் வச்சுருக்கேன். வெளியில் இருக்க கடவுளை வாசப்படியிலேருந்து பூஜை பண்ணி உள்ளே கூட்டிகிட்டு வந்து தீபம் ஏற்றுறோம். கடவுள்கிட்ட எனக்கு அது கொடுங்க இது கொடுங்கன்னு கேட்டு வாங்காதீங்க. எப்பவுமே மன நிம்மதியை கொடு அப்படின்னு மட்டும் கேட்டு வாங்குங்க. மன நிம்மதி கிடைச்சிச்சு அப்படின்னாலே எல்லாமே கிடைச்சிடும். அந்த மன நிம்மதி நம்மக்கிட்ட எப்போ வரும் அப்படின்னா, நம்ம கடவுளை எப்போ முழுசாக தேடுறோமோ தேட தேட மன நிம்மதி வந்து எப்பவுமே கடவுள்கிட்ட எப்படி வேணும்னா, அம்மா தாயே உன் அருள் கொடுமா, என் வீட்டில் வந்து நீ குடியேறுமா. அங்கே ஒரு பானைக்கு விளக்கு ஏற்றிருக்கேன் இல்லையா, அது வந்து என் குலதெய்வ பானை. குலதெய்வத்துக்கு வந்து இலுப்பை எண்ணெய் போட்டு விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சதும் 5 நிமிஷம் வந்து கண்ணை மூடி ஓம் சொல்லி தியானம் பண்ணுங்க.